பரந்தாமன் என்ற சிறுவன் ஒரு கிராமத்தில் வசித்து வந்தான். அவன் மிகவும் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவன். ஆனால் பெருமையில்லாமல் எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொண்டான். பரந்தாமனுக்கு ஒரு அழகான கிளி இருந்தது. அது பேசக்கூட தெரிந்தது. அவன் தினமும் கிளிக்கு தானியம் போட்டு, நீ என் தோழி என்று சொல்லுவான். ஒருநாள் பரந்தாமனின் நண்பர்கள் அவனை கிண்டலடித்து, நீ பணக்காரன், ஏன் ஒரு கிளிக்கே இப்படி நேரம் வீணாக்குற என்றார்கள். அவன் மெதுவாக சிரித்து, நண்பா, பணம் இருந்தாலும் கருணையும் அன்பும் இல்லாத மனுஷன் என்ன பயன்? இந்த கிளி என் நண்பி, நான் அதை அன்புடன் வளர்க்கிறேன் என்றான். அந்த நண்பர்களும் பின்னால் உணர்ந்து பரந்தாமனிடம் மன்னிப்பு கேட்டார்கள். கற்றல் பணம் வந்தாலும் அன்பும் நற்பண்பும் வேண்டும். விலங்குகள் பறவைகளுக்கும் அன்பு தேவை. எப்போதும் பணக்காரர் போல பெருமையாக அல்லாமல் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். பாடம்: செல்வம் இருந்தாலும் நற்பண்பு தவறாமல் நடந்து கொள்வதே உண்மையான உயர்வு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க.